குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே 1ஆம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். எவரையும் பார்த்தவுடனே எடை போடும் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கிறோம். இந்த உங்கள் துளாராசி வைகாசி மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடன் பாக்கியஸ்தானாதிபதியான மற்றும் விரயஸ்தானாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று புத சுக்கிர யோகத்துடன் உங்கள் ராசியையே பார்ப்பது தனிநிலை சிறப்பு. ஸோ ராசிநாதனே ராசியை பார்ப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் பாக்கியாதிபதியோடு சேர்ந்து பார்ப்பது இன்னும் சிறப்பு. ஸோ ராசியாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டுமோட இணைவு பெறுவது சிறப்பான நிலை. ரெண்டாவது உங்களுக்கு இன்னொரு ஒரு ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா, பஞ்சமாதிபதி அவரை பார்வை செய்கிறார். பஞ்சமாதிபதியும் அவர் பார்வை செய்து சில நேரங்களில் தடை தாமதங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் தொடர்பு கிடைக்கிறது. ஸோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரிகோணாதிபதி தொடர்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவது என்பது மிகவும் சிறப்பான நிலை.
சார் சார், அறந்தாங்கிலையா? அறந்தாங்கி பக்கத்தில் அறந்தாங்கி.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய எண்ணம், சொல், செயல், சிந்தனை, தோற்றம், செல்வம், சமூகத்தில் அந்தஸ்து, மரியாதை, உரிய நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்கக்கூடிய கௌரவம், மரியாதைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
10 10 3 3 கேஜி. ஆமாப்பா, அறந்தாங்கியில் அறந்தாங்கி இங்கே ஒன்று நல்லா போயிருக்காங்க. வந்து இந்த லவ் பண்ணுறதுக்காக யாரும் தெரியாமல் வேறு வேலை இருக்காங்க.
அதில் அவ்வப்பொழுது சில தடைகள், தாமதங்கள், கொஞ்சம் இடையூறுகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
பென்சிலை பிடிக்கிட்டு அவன் 3 பேர் யாரும் இல்லை.
ஆனால் அதையும் கலந்து வரக்கூடிய அந்த தன்மையை உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்கிடுவார்.
பெரிய பொண்ணு மட்டும்தான். அதான்
மேலும் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி மற்றும்
இல்லை, அவங்க அவங்க மிஸ் தான் போயிருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்
கலத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான
அடுத்த போன வரைக்கும் யாரும் வரல.
சத்ருஸ்தானத்திலேயே இருந்து அவருடன் ராகுவுடன் சேர்க்கை பெறுவது சில நிலைகளில் கொஞ்சம் பொருளாதார பற்றாக்குறை, குடும்ப சூழ்நிலை சரியில்லாத நிலை, குடும்பத்துடன் அனுசரித்து போகாத நிலை, இந்த மாதிரி நிலையெல்லாம் ஏற்படும்.
சேலத்தில் 3 பேர் போட்டோம். 3 தான்
கலத்திரத்துடன் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய தன்மை இருக்கும்.
இல்லை, அது ஏன்னா சேலத்துலேயும் நம்ம கீழே யாரும் செட் ஆகல.
ஸோ கலத்திரத்துடன் கொஞ்சம் ஒற்றுமையோடு இணக்கத்துடன் செல்ல வேண்டிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் திகழ்கிறது.
இதை எப்படி பார்த்துக்கலாம்.
மேலும் உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களுக்கு அட்டமஸ்தானத்திலும், லாபாதிபதியான சூரிய பகவான் அவரும் அட்டமஸ்தானத்திலும் குரு சூரியன் காம்பினேஷனோட இருக்குது. ஸோ குரு சூரியன் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விஷயங்கள் பாதகமான நிலை அப்படி இருந்தாலும் சில நிலைகளில் சில வம்பு வழக்கு, கஷ்ட நஷ்டங்கள் இதெல்லாம் அனுசரித்து அதுலேருந்து ஒரு குடிப்பினையை, படிப்பினை, குடிப்பினை இதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. அந்த அனுபவ பாடம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரண வாழ்க்கையை கொடுக்கும். இது பெரிய அளவுக்கு இயற்கை சுபர் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பெருமளவுக்கு கெடுதலை கொடுத்துட மாட்டார். ஸோ பெரியோர்கள் அவர் கொடுக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா பெரியோர்கள், ஊரில் மதிக்கத்தக்கக்கூடியவங்க, இவங்க தான் உங்களுக்கு இடைஞ்சலை கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா அரசு சம்மந்தப்பட்ட இது இல்லை, கான்ட்ராக்டு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதி அந்த அட்டம ஸ்தானத்தில் இருப்பது கொஞ்சம் சில சமயங்கள் நோய் நொடி தொந்தரவுகள் இதெல்லாம் வரும். இதை முறையான சிகிச்சையை மேற்கொள்வது சிறப்பு. உங்களுக்கு லக்னாதிபதியும் அட்டமாதிபதியும் சப்தமஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அதுதான் உங்களுக்கு ராசியை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது சிறப்பான நிலை தான், சரிங்களா? அட்டமாதிபதி உங்களுக்கு அவரே, லக்னாதிபதி உங்களோட ராசியாதிபதியும் அவரே அங்கே சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்வை செய்வதும், புதனோடு சேர்க்கை பெற்று பார்ப்பதும், பாக்கியாதிபதி ஒரு தொடர்பும் கிடைப்பது சிறப்பான நிலை. ஸோ உங்களுக்கு அந்த கல்வி நிலையில் மாணவர்கள் அந்த நல்ல ஒரு ப்ரில்லியண்ட்டாக கொண்டான வரும். கல்வி நிலைகள் மற்ற இதையும் தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த பத்திரிக்கை துறை, பேச்சு போட்டி, இன்னும் போட்டி பந்தயங்கள் இந்த மாதிரியான என்னென்ன இதெல்லாம் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நிபுணத்துவத்தை கொடுக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஜீவனாதிபதி ஆட்சி பலத்தோடு அங்கே இருக்கிறார். ஸோ சிறப்பான நிலை. ஸோ நீங்கள் வந்து அடிக்கடி ஒரு இதில் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அது நல்ல முன்னேற்றம் கிடச்சிச்சு அப்படின்னா ஓகே, அதே கண்டினியூ பண்ணுவீங்க. அதில் கொஞ்சம் தொய்வு நிலை இருந்தால் வேறு பிஸ்னஸை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி ஒரு பொருளாதார தேவைக்காக உங்கள் தொழில்நிலையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். இது கொஞ்சம் அந்த சீசன் தகுந்த மாதிரியான அதை நீங்கள் தான் மேற்கொள்வீங்க. அதுலேயும் உங்களுக்கு ஏற்றமான நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு இப்போ அஷ்டாஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் வண்டி வாகனம் மற்றும் வாங்குறதல் விற்குதல் இந்த இதில் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு இணக்கம் செய்யக்கூடிய அந்த அனுசரணை இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் தொய்வு நிலை இருக்குது. அதை நீங்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் கையாண்டீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். விரயஸ்தானத்தையும் உங்களுக்கு விரையாதிபதியே அந்த சப்தமஸ்தானத்தில் தொடர்பு கொள்வதனால உங்களுக்கு களத்திர வகையில் ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு பொருளாதார செலவுகள் இந்த மாதிரியான நிலையும் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாகவே இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு திகழ்கிறது. துலாம் ஏற்றம் சிறப்பு.